இந்த ஒரு வீடியோவை ரெண்டு நாளா நிறைய பேர் எனக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தீங்க. காட்டுத்தனமா கார்ல ஏறி காரை அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல ஒன் ஆஃப் the ஜாதி வெறி குரூப்ஸ். இது மாதிரி பல குரூப் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வருஷத்துல ஒவ்வொரு நாள் வரும் இந்த மாதிரி காரை போட்டு அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எது குரு பூஜைக்கு போறேன்ற பேர் வழி. விண்ட்ஷீல்டுல எவ்வளவு பெரிய போஸ்டர் ஒட்டி ஒரு ஆள் அந்த போஸ்டுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்காப்ல, அது யாருன்னு பார்த்தோம்னா கொலகாரன். அந்த கொலகாரன் யாரை கொலை பண்ணாப்ல அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறோம்னா ஒண்ணும் இல்ல, நீங்க கூகுள்ல போயிட்டு யுவராஜ் கவுண்டர்னு மட்டும் போருங்க, உங்களுக்கு என்ன வருதுன்னு மட்டும் பாருங்க. மர்டரர் ஆஃப் கோகுல் ராஜ் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாசம் இருபத்தி மூணாம் தேதி கோகுல்ராஜ் அப்படின்ற ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஆணவ படுகொலை செய்யப்படுறாப்ல இந்த கொலகார கூட்டத்தால. அதுலயும் அந்த போட்டோல சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த கொலகாரன் ஆணவ படுகொலைன்னு சொல்லிட்டேன், எதுக்குன்னு நான் சொல்லணுமா, இருந்தாலும் சொல்றேன். அதாவது இந்த யுவராஜ் கவுண்டர் அப்படின்றவனோட ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணு சுவாதி, அந்த பொண்ணு கூட இந்த ஆணவ படுகொலை செய்யப்பட்டாப்ல கோகுல்ராஜ் அந்த பையன் பாத்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு, அதாவது திருச்செங்கோடுல உள்ள அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் போயிருந்திருக்காங்க. இவங்களுக்கு தான் ஒரு பொண்ணும் பையனும் சும்மா நடந்து போனாலே காதலிக்கிறாங்கன்றதானே தோணும். ஏன்னா அவங்களுக்குள்ள பூமர் புத்தி தானே ஓடுது. அப்படியே காதலிச்சாலும் என்ன தப்பு? ஆனா அந்த பையன் காதலிக்கலாம் இல்ல, ஒரு ஃப்ரெண்ட்ஸா போயிருந்திருக்காங்க. இந்த யுவராஜ் கவுண்டர் பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ படம் வச்சிருக்காங்க. லேடிஸே ராணுவ படம் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு தற்குறிய ராணுவ படம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவங்க வேலையே இவங்க பிள்ளைய யாரையாவது காதலிக்குதா, வேற சாதி பையில யார்ட்டையாவது பேசுதான்னு பார்த்து இன்ஃபார்ம் பண்றதே அவங்க வேலையே. இதுக்குத்தே சோறு ஓட்டு வளர்த்துருக்காங்க. அவங்க போய் இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண நம்ம புள்ள இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கு அப்படின்னு அந்த பயலை கடத்தி கொண்டு போய் கொலை பண்ணிட்டாங்க. என்னடா நம்ம புள்ள வேற ஜாதி பயலை லவ் பண்ணுது அப்படின்னு அந்த கொலகாரனோட போட்டோவை இந்த விண்ட்ஷீல்ட்ல தேசத்தியாகி மாதிரி ஒட்டிக்கிட்டு அந்த காரை அபியூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் கண் முன்னாடி வந்து வந்து போகுது.
அண்ணே, யாரா என்னை கூப்பிட்டது? தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க அண்ணே. என்ன வண்டி வாய் பேசுது? டேய், வண்டி என்னடா பண்ணிக்கிறீங்க? ஐயோ, அபியூஸ் பண்றாங்க. டேய், டேய், டேய்.
அப்புறம் அந்த பரிதாபங்களை கோபி சுதாகர் லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, சொசைட்டி பரிதாபங்கள்னு சொல்லிட்டு தயக்கமே இல்லாம ஜாதி வெறியர்களை தோல் உரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஜாதி வெறி ஜாதி சங்கங்கள் பிரஷர் கொடுத்து அந்த வீடியோ டெலிட் பண்ண வச்சாலும் வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி போய் பாத்துருங்க.